குருப்யோ நமஹ. ஜெய் ஸ்ரீமன் வரதராஜா. ஸ்ரீ பிரணதார்த்தி ஹராய நமஹ. வரதராஜ சுவாமியோட பக்தர்களா இருக்கக்கூடிய நமக்கு ஒரு வாரமா நம்ம கோயில்ல என்ன நடந்துன்னு வருது அப்படின்றது நமக்கு எல்லாம் தெரியும். இந்த கோயில்ல அழிவு அப்படின்றது ரொம்ப காலமா நடந்துன்னு வந்திருக்கு. அதோட உச்சகட்டமா இப்ப ஒரு 2 மாசமா கோயிலை தோன்றதா இருக்கட்டும், சிமெண்ட்டு கல் மண் யூஸ் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி இதை இந்த பள்ளியை இங்கிருந்து அங்கே இடமாட்டுறதா இருக்கட்டும், அதை இங்க போடுறதா இருக்கட்டும், புதுசா ஏதோ படிக்கட்டை போடுறதா இருக்கட்டும், குளத்தை மூடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய அக்கிரமங்கள் இப்ப ஒரு நடந்துட்டு வர அக்கிரமங்களுக்கெல்லாம் ஒரு தலையான ஒரு அக்கிரமமா இப்ப நடந்துட்டு இருக்கு. நமக்கு எல்லாம் நல்லா தெரியும். இதுக்கான ஒரு இடைக்கால தடையும் இந்த மாதிரி நீங்க வந்து கட்டுமானங்கள் பண்றது இந்த கோயிலோட பாரம்பரியத்தை பாதிக்கும், ஆகம விரோதங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி இந்த கட்டுமானங்களை இடைக்கால தடை விதிச்சிருக்கு உயர்நீதிமன்றம். வெறும் தடை இல்லை, நீ வந்து பொய் சொல்லி இந்த கோர்ட்டை ஏமாத்தி ஆர்டர் வாங்கியிருக்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கு. அப்படின்ற ஒரு விஷயத்த கவனிச்சிருக்கு கோர்ட்டு. ஹெரிட்டேஜ் கமிட்டின்ற ஒரு கமிட்டி போடப்படவே இல்லை. அந்த கமிட்டி கிட்ட இருந்து நான் வந்து அப்ரூவல் வாங்கிட்டேன்னு சொல்றாங்க. சும்மா வாய் வார்த்தையா இல்ல, கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்தலத்தார், அர்ச்சகர், ஸ்தானிகர், அதாவது பரிச்சாரகர்கள் ஆகம விரோதம் இல்லவே இல்லைன்னு ஒருமித்த கருத்தா எல்லாரும் ஒரே ஒரே வாய்ஸ், ஒரே குரலா இந்த கோயில்ல இந்த கட்டுமானங்கள்னால ஆகம விரோதம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறதா கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த கோயில்ல கட்டுமானங்களை பண்ணக்கூடாதுன்னு கேஸ் போட்டதே இந்த கோயிலோட ஒரே ஒரு ஸ்தலத்தாரா இருக்கக்கூடிய தாத்தாச்சாரியார்கள் தான். ஒரே ஒரு ஸ்தலத்தார்னு ஏன் சொல்றேன், அதுக்கான கல்வெட்டும் இருக்கு, வேற யாரும் ஸ்தலத்தார் கிடையாது. இதை நம்பி ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் நாங்களும் ஸ்தலத்தார்னு சொல்லிட்டு வருவாங்க, வேற யாரும் ஸ்தலத்தார்கள் கிடையாது. 1724ல ஒரு முக்கியமான கல்வெட்டுல தாத்தாச்சாரியார்கள் மட்டும்தான் ஸ்தலத்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரூஃப் இருக்கு. கோயிலோட அர்ச்சகர் பரிச்சாரகர்கள் எல்லாம் ஆகம வித்வான்களாம். அந்த ஆகம வித்வான்கள் ஒருமித்த கருத்தா கொடுத்துட்டாங்களாம் அப்படின்னு கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த கோயில்ல இருக்கிற இல்லீகலா இருக்கிற எக்ஸிகியூட்டிவ் ட்ரஸ்டி இதுக்கான ப்ரூஃப் எல்லாம் கொடுங்கோ, நீங்க பொய் சொல்லியிருக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கு. ஏன்னா ஹெரிட்டேஜ் கமிட்டி அமைக்கப்படலை, ஹெரிட்டேஜ் அமைக்கப்படாத ஹெரிட்டேஜ் கமிட்டி கிட்ட இருந்து நீங்க எப்படி நீங்க அப்ரூவல் வாங்குனீங்க அப்படின்னு கோர்ட்டு கேட்டிருக்கு. ஹெரிட்டேஜ் கமிட்டி இல்லைன்ட்டு போன மாசம் தான் திருவண்ணாமலை கோயில் ஜட்ஜ்மெண்ட்ல அந்த இதே சொல்லியிருக்கு, அந்த ஹைகோர்ட்டே சொல்லியிருக்கு. இந்த ஆகம விரோதமே இல்லை அப்படின்னு அர்ச்சகர் பரிச்சாரகர்கிட்ட இருந்து நீங்க இது வாங்குனீங்க இல்லையா, அதெல்லாம் பேப்பர்ஸ் எல்லாம் கொடுங்க நீங்க அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்கு. 21ஆம் தேதி அவங்க கொடுக்கணும். அது வரைக்கும் இடைக்கால தடை. இந்த இடைக்கால தடை இருக்கட்டும், கோர்ட் இருக்கட்டும், கச்சேரி இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பக்தர்களா நாம எந்த கடமைய பண்றதுக்கு தவறிட்டோம். அந்த கடமை, அந்த தவறுதல்னால வந்த ஒரு பெரிய இக்கட்டா நாம இந்த விஷயத்த பார்க்கணும். இந்த கோயிலோட மகிமைய பெரியவங்க கிட்ட இருந்து நாம கேட்கறத தவறிட்டோம். நாம இந்த கோயில்ல இருக்க ஒவ்வொரு செங்கலும் எவ்வளவு முக்கியமானது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு இதிகாச புராண கதையே உண்டு. அந்த கதைய, அந்த மகிமைய, வரதராஜரோட அந்த அனுகிரகத்தை நாம கேட்டு, பெரியவங்க கிட்ட கேட்டு அதை தினமும் தியானம் பண்றத நாம தவறுனதுனாலதான் இவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்திருக்கு. அந்த தவறை இனிமேல் நாம பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பெரிய மகான் இந்த அத்திவரதர் சமயத்துல கதை கதையா அடிச்சாங்க. அந்த மாதிரி கதையெல்லாம் இல்லை. அத்திவரதரை பத்தி ஒவ்வொருத்தரும் வாய்க்கு வந்த கதையை அடிச்சாங்க, அந்த மாதிரி கதை இல்லை. பெரிய மகான், பெரிய வித்வான், பெரிய பீட்டம், பெரிய பாரம்பரியத்துல வந்தவர். அவர் நமக்காக சாஸ்திரங்களை வாசிச்சு, புராணங்களை வாசிச்சு, அங்க சொல்லியிருக்கப்பட்ட ஏராளமான விஷயங்களை சுருக்கி இந்த விஷயத்த நீங்க கேட்கணும் அப்படின்னு அந்த மகிமையை சொல்லியிருக்கார். அந்த சொன்ன மகான் ஸ்ரீ உத்ராதி மடத்தோட ஸ்ரீ ஸ்ரீ சத்யாத்ம தீர்த்தர். இந்த உத்ராதி மடம் ஏதோ சும்மா ஏதோ ஒரு சாமியார் மடம் இல்லை. அவுரங்கசீப்பு படையெடுத்தப்ப அந்த உத்ராதி மடத்தோட யதி சத்யாபினவ தீர்த்தர் அப்படின்ட்டு நாச்சியார் கோயில்ல இப்போ அவரோட பிருந்தாவனம் இருக்கு. அவர் இந்த படையெடுத்தப்ப இங்கதான் இருந்திருக்கார். இந்த கோயிலுடைய முக்கியஸ்தர்களா இருக்கக்கூடிய தாத்தாச்சாரியர்கள் இந்த மடத்தோட சமஸ்தான பிரதிமையையும், மூலராமர் முதலான சமஸ்தான பிரதிமையையும் அந்த சுவாமியாரையும் காப்பாத்தி ஆரணி பக்கத்துல அனுப்பிச்சிருக்கா. அதுக்கான வரலாறு அவரே சொல்றார். அவர் எழுதின கிரந்தத்துல அவரே சொல்றார். எந்த மாசம், எந்த திதி, எந்த வேலை, இது மூணுத்தையும் அவர் சொல்லி, நான் இந்த இந்த டேட்ல வந்திருந்தேன், அவுரங்கசீப்னால எனக்கு தாக்குதல் நடந்தது, என்னை காப்பாத்திருக்காங்கன்ட்டு. அதே அவுரங்கசீப்பு மொத்தம் நாசம் பண்றான் ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு. நாசம் பண்ண அந்த கோயிலை இந்த சத்யாபினவ தீர்த்தருக்கு அடுத்து வந்த ஸ்ரீ சத்யபூர்ண தீர்த்தர் அப்படின்னு சொல்றவர் அவர்களுடைய ராஜசிஷ்யர்களா இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மராட்டாவுடைய மந்திரிகளும் சேனாதிபதிகளும் படை தளபதிகளும் ஆரணி ஜாகீர்தார் போன்ற மன்னர்கள்னாலையும் இந்த கோயிலை திரும்பியும் புனர்நிர்மாணம், திரும்பியும் கட்டி கொடுத்துருக்கா, திரும்பியும் பூஜை நடக்கிற மாதிரி பண்ணியிருக்கா. அதுக்கான கல்வெட்டு கோயிலுடைய கொடிமரத்துல, தங்க கொடிமரத்துல 3 பாஷையில, தமிழ், மராட்டி, தெலுங்கு போன்ற 3 பாஷையில கொடிமரத்துல இருக்கு. அந்த எந்த ராஜா கட்டி முடிச்சானோ அந்த ராஜாவுடைய சிலையும் அதே கொடிமரத்துல இருக்கு.
1710ல இருந்து 1784 வரைக்கும் இந்த கட்டுமானங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த கட்டுமானங்கள் பண்ணது இந்த உத்தராதி மடத்தோட சிஷ்யர்களா இருந்தவர்கள் தான். இந்த சமஸ்தான பிரதிமையில மூலராமர்னு சொன்ன இல்லையா, இந்த மூலராமர் யாரு அப்படின்னா, எப்படி நம்ம வரதராஜர் பிரம்மாவால் பூஜை பண்ணப்பட்டவரோ அந்த மூலராமரும் பிரம்மாவால் பூஜை பண்ணப்பட்டவர். எப்படி நம்ம வரதராஜரோட பிரதிமை விஸ்வகர்மா பண்ணாரோ அந்த மூலராமர் பிரதிமையும் விஸ்வகர்மா தான் பண்ணது. நம்ம ஸ்ரீரங்கநாதரோட கதையை கேட்டிருப்போம். இக்ஷ்வாக்கு வம்சத்துல தலைமுறை தலைமுறையா பூஜை பண்ணிட்டு வந்து ராமர் வந்து விபீஷணனுக்கு அந்த ரங்கநாதரை கொடுத்துருந்தார் அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் அதே இக்ஷ்வாக்கு வம்சத்துல தலைமுறை தலைமுறையா இந்த ராமருக்கும் பூஜை பண்ணியிருக்கா. தசரதர் அவரோட முதல் பையனுக்கு என்ன பேர் வைக்கணும்னு கேட்டப்ப வசிஷ்டர் சொல்றார், நீ தினமும் பூஜை பண்றியே அந்த ராமரோட விக்கிரகம், அந்த பேரையே உன்னோட முதல் பையனுக்கு வை. அதனாலதான் அந்த முதல் பையனுக்கு ராமர்னு பேரு. ராமருக்கு ராமர்னு பேர் வரக்கு மூலமா இருந்ததுனால, காரணமா இருந்ததுனால அந்த பிரதிமைக்கு பேர் மூலராமர்னு பேரு. அந்த மூலராமர் பிரதிமை ஹனுமாருக்கு போறது, ஹனுமார் கிட்ட இருந்து பீமனுக்கு வருது, பீமன் கிட்ட இருந்து அது கலிங்கராஜாக்கு போறது, கலிங்கராஜா கிட்ட இருந்து இந்த உத்தராதி மடத்துக்கு வந்து மத்வாச்சாரியாரே பூஜை பண்றார். வாயுவுடைய 3 அவதாரங்கள், ஹனும பீம மத்வான்ட்டு. அந்த ஹனும பீம மத்வா 3 அவதாரத்திலையும் 4 யுகத்திலையும் பூஜை பண்ணப்பட்ட பிரதிமை அந்த மூலராமர் பிரதிமை. இதுக்கான ஆதாரம் வேற எங்கேயும் போக வேண்டாம். நம்ம வரதராஜ பெருமாள் கோயில்ல குளத்து பக்கத்துல இருக்கிற அந்த மண்டபத்திலையும், அதே வரதராஜ பெருமாள் கோயில்ல தாயார் படிக்கட்டு ஏறக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்திலையும் இந்த அவதார திரயம், ஹனுமாரா ராமருக்கு பூஜை பண்றதும், பீமனா கிருஷ்ணருக்கு பூஜை பண்றதும், மத்வாச்சாரியாரா வேதவியாசருக்கு பூஜை பண்றதும் இந்த பிரதிமைகள் எல்லாம் இருக்கு. அதே தூண்ல இந்த சத்யபூர்ண தீர்த்தர், சத்ய விஜய தீர்த்தர், அந்த ராஜா கிருஷ்ணாஜி பந்த் அப்படின்ற திவான், நாம எல்லாம் பிரசித்தமா பாபுராயன் பேட்டைன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாபுராயனோட அப்பா, அவரோட பிரதிமையும் அதே மண்டபத்துல இருக்கு. இப்பேற்பட்ட ஒரு மகான் வேத சாஸ்திரங்கள் எல்லாம் கேட்டு புராணங்கள் எல்லாம் நல்லா வாசிச்சு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நாம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபடுவோம். அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் அந்த விஷயங்கள் எல்லாம் போடுறேன். அவசியம் எல்லாரும் கேளுங்கோ. வரதராஜரோட அந்த அனுகிரகத்துக்கு பாத்திராங்கோ. எப்படி நம்ம முன்னோர்கள் பெருமாளை சேவிச்சாங்களோ, எப்படி பிரம்மா சேவிக்கணும்னு சொல்லியிருக்காரோ, எப்படி விஸ்வகர்மா வந்து நிர்மாணம் பண்ணாரோ, அதைப்படி நாம பெருமாளை சேவிச்சாதான், அதைப்படி நம்ம பெருமாளை சேவிக்கிறோமோ இல்லையோ, ரெண்டாவது அதைப்படி நாம இந்த கோயிலை காப்பாத்தினாதான் நம்ம அடுத்த தலைமுறைக்காக அந்த புண்ணியம் கிடைக்கும். அவுரங்கசீப் போன்ற கொடுங்கோலர்கள் இந்த கோயிலை உடைச்சாங்க, மாத்தல. கோயிலை உடைச்சாங்க அவங்க, கோயிலை மாத்தல. இப்ப இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கோயிலை உடைச்சு மாத்திட்டு இருக்காங்க. அதை அதை காட்டிலும் ஒரு ரொம்ப கொடூரமான செயலா நம்ம பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கோம். இந்த கோர்ட்டு கேஸ் அதெல்லாம் நடக்கட்டும், அதை பத்தி நான் பெருசா விவரணை பண்ண விரும்பல. இந்த கோயிலுடைய புராணம், சாஸ்திரம், பக்தர்களா நம்மளோட கடமை என்ன, இதை உணர்த்துறதுக்கான ஒரு பதிவா தான் நான் பண்றேன். பெருமாள் இதை என்கிட்ட இருந்து பண்ண வைக்கணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். எந்த விதமான தப்பும் வராம பெருமாள் எனக்குள்ள இருந்து சொல்ல வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த பெரிய மகான் சத்யாத்ம தீர்த்தர் போன்ற பெரிய மகான்கள் என்னை வழி நடத்தணும் அப்படின்றத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் வரதராஜா, பாரத் மாதா கி ஜெய்.